ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் வந்து யார் ஆட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழல் வந்து இப்போ வந்து மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து வந்து வந் வந்திருக்கு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான நாலாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இந்த குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ நடந்து முடிந்த மூணு போட்டியில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல் டெஸ்ட் மேட்ச்சில் rohit sharma வந்து ஆடவே இல்லை, அதனால் குழப்பமே இல்லை. jaiswal மற்றும் kl rahul இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு rohit sharma அணிக்கு வந்து திரும்பினார். அணிக்கு திரும்பினாலுமே கூட தன்னோட இடத்த விட்டு கொடுத்துட்டாரு. மூணாவது டெஸ்ட் போட்டியிலையுமே வந்து விட்டு கொடுத்துட்டாரு. ராகுல் மற்றும் jaiswal இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஓப்பனிங் வந்து ஆடிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து இப்போ அதே மாதிரி நாலாவது டெஸ்ட் போட்டியிலையும் ராகுலும் jaiswal தானே வந்து ஆடணும், அதானே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சா இன்னொரு புறம் ரோஹிட்டோட நிலைமையும் வந்து ரொம்ப மோசமாக வந்திருக்கு. ஒரு புறம் வந்து கேப்டன்சியும் வந்து சொதப்புறாரு. ரோஹித் வந்து கடைசியாக வந்து அவர் கேப்டனாக பொறுப்பேற்றுக்கிட்ட ஒரு ஐந்து டெஸ்ட் கேம் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு கேமில் கூட இந்தியா வந்து ஜெயிக்கலை. தொடர்ந்து வந்து கண்டினியூஸாக நாலு கேமில் வந்து தோற்றோம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் வந்து ட்ரா ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம நியூசிலாந்து அணிக்கு எதிராக மூணு போட்டியில் வந்து படுதோல்வியை சந்தித்தோம். இப்போ ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து தோல்வி, மூணாவது டெஸ்ட்டில் வந்து ட்ரா வந்து பண்ணியிருக்கோம். அந்த வகையில் வந்து கேப்டன்சிலையும் வந்து rohit sharma வந்து சொதப்புறாரு. இன்னொரு புறம் வந்து பேட்டிங் பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப ரொம்ப புவராக வந்திருக்கு. நியூசிலாந்து தொடர்லேருந்து rohit sharma ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். இந்தியாவில் நடந்த போட்டியிலையும் ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். அதேமாதிரி ஆஸ்திரேலியாவில் நடந்த நடக்கிற போட்டியிலையும் வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்கார். இந்த மெல்பர்ன் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ஸ் மற்றும் பவுலர்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து சம பலத்தோடு வந்து இருக்கிற மாதிரி தான் வந்து பிச்சு வந்து இருக்குது. அதே மாதிரி ஸ்பின்னர்ஸோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து rohit sharma பொறுத்த வரைக்கும் மிடில் ஓவர்ஸ்லலாம் வந்து அவர் ஆடி ரொம்ப வருஷம் வந்து ஆயிடுச்சு. ரொம்ப அவர் வந்து ரீசெண்டாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் மட்டும் தான் வந்து ஆடிட்டு இருந்தார். பட் இருந்தாலும் வந்து ராகுலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நியூசிலாந்து தொடரில் ராகுல் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. அப்போ ராகுலுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும், அவர் ஃபார்முக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னோட இடத்த ராகுலுக்காக வந்து விட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த மாதிரி விட்டு கொடுத்த இடத்த இப்போ திரும்ப கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் rohit sharma வந்து இருக்கார். ஏன்னா வந்து ரோஹித் வந்து ஃபார்முக்கு வந்து வந்தாகணும். அவர் மேலே அடுக்கடுக்கான விமர்சனங்கள் ஒரு ஒரு இன்னிங்ஸுக்கும் வந்துக்கிட்டே வந்திருக்கு. இப்போ வந்து பயிற்சியை மேற்கொள்ளும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரணமாக தேவ்தத் படிக்கல் ஓவரில் rohit sharma வந்து திணறாரு. அவர்லாம் வந்து ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னர் தான். அப்போ வந்து ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் cricket இல் வந்து ஸ்பின்னர்ஸை எதிர்கொ எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது அவருக்கு வந்து சிரமமாக வந்திருக்கு. ஆறாவது இடத்துலலாம் அவர் வந்து களம் இறங்கினார் அப்படின்னா நிச்சயமாக ஸ்பின்னர்ஸை வச்சு வந்து ரோஹித்தை வந்து அட்டாக் பண்ணுவாங்க. இப்போ நம்ம இந்திய அணிலே வந்து ரெண்டு ஸ்பின்னர்ஸோடு வந்து களம் இறங்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா மெல்பர்ன் கிரவுண்டு ஓரளவுக்கு வந்து ஸ்பின்னுக்கும் வந்து ஃபேவராக இருக்குங்கிறதுனால ஈஸியாக வந்து rohit sharma வந்து அவுட் ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா வேணாம், ஓப்பனிங் வந்து மாற்றிடலாம், நமக்கு வந்து ஜெயிக்கிறோம் தோக்குறோம், நீங்கள் போய் ஆடுங்க, உங்கள் கேம் ஆடுங்க, நீங்கள் ஓப்பனிங்கே வந்து களமிறங்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதனால் வந்து rohit sharmaவும் பார்த்தீங்கன்னா kl rahul கிட்ட நீ வந்து மிடில் ஓவரில் வந்து மேட்சை வந்து பார்த்துக்கோ, நான் வந்து ஓப்பனிங் ஓப்பன் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. இதனால் வந்து ரோஹித் மற்றும் ராகுலுக்கு இடையே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டிருக்கு. ராகுல் வந்து மூணு போட்டியாக வந்து ஓப்பனிங் ஆடி இருந்தாலுமே கூட எந்த கேம்லையுமே அவர் வந்து செஞ்சுரி வந்து போடலை. இத்தனைக்கும் jaiswal, virat kohli மட்டும் தான் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காங்க. ராகுல் வந்து இன்னும் சொல்லிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து பயங்கர ஃபார்முக்கு வந்து வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் நல்லா கட்டையை போட்டு அதிகமான ஓவர்ஸ் வந்து நிற்கிறாரே தவிர செஞ்சுரி வந்து அவருடைய பேட்டில் இருந்து இன்னும் வரல. ஆனால் ராகுல் வந்து செஞ்சுரி போடணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணுறாராம். ஆனால் வந்து rohit sharma திரும்ப கேப்டன் வந்து ஓப்பனிங் ஆடுறேன் அப்படின்னு சொன்னதுனால ராகுல் வந்து அதிர்ச்சி ஆகியிருக்காராம். ஏன்னா இப்போதைக்கு வந்து ஓப்பனிங்க்கு kl rahul வந்து செட் ஆகிட்டார். அப்போ சடனாக வந்து ஓப்பனிங் நான் ஆடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து ராகுலுக்கு வந்து பிடிக்கலையா. நான் ஆடினா ஓப்பனிங் ஆடுறேன், இல்லைன்னா நான் பெஞ்சில் உட்காந்துக்கிறேன், நீங்களே ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பிளேயிங் லெவன்லேருந்து நான் வந்து வெளியே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா kl rahul வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு அப்டேட் வந்திருக்கு. நன்றி.